Payments எல்லாம் எந்த இஷ்யூவும் இருக்காது சார். லோடு வந்த நெக்ஸ்ட் மந்தே செக் உங்களுக்கு வித்தவுட்லேயே வந்துடும்.
ஆ
நீங்கள் கொட்டேட் பண்ண ஃபிஃப்டி லேக்ஸுங்கிற அட்வான்ஸ் அமௌண்ட் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது சார்.
ம் ம்
தேர்ட்டி லேக்ஸ் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார்.
ஆ
Okay sir.
ஆ ம் ஓகே.
இந்தாங்க sir.
Thank you sir. Senthil, இதில் தேர்ட் பேஜில் ஃபிஃப்டி லேக்ஸுங்கிறத மாற்றி தேர்ட்டி லேக்ஸ்னு போடுங்க.
Sir. ம் சரி sir.
Okay wait wait I will do I will do no problem sir.
Okay sir.
Excuse me sir, I will come.
yeah, of course.
Sir, அதை கரெக்ட் பண்ணிட்டேன் சார். ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க சார்.
ம் okay.
Thank you. So wish you the best of luck.
Thank you. All the best.
Looking forward to a long and fruitful association with you.
Thank you. Sure.
Really, okay? Yeah. Okay, bye.
Ah
Thank you sir.
Sir,
Bye, Vivek.
Bye.
நான் உங்களை சிஎஃப் பண்ணிட்டு வந்துடுறேன் sir.
okay.
உங்களால் தான் அது சாத்தியமாச்சு mister Vivek. Thank you so much. So look forward to working with you.
Thank you so much sir.
Okay, thank you. Thanks again for your excellent hospitality.
Thank you thank you.
Bye.
Thank you.
Good luck.
Thank you sir.
Bye.
Thank you.
ம் ஆ விவேக், உட்காருங்க. என்னாச்சு, ஹாப்பி தானே?
டெஃபினெட்லி, சந்தேகமே வேண்டாம் சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாப்பி ஆயிட்டாங்க.
ஓ
பர் மந்த் ஃபிஃப்டி லேக்ஸில் குறையாம பர்ச்சேஸ் பண்ணுவாங்க சார்.
ஓ
என்ன செந்தில், என்ன இப்படி இருக்க? நான் எதை எடுத்து வர சொன்னேன், நீ எதை எடுத்துட்டு வந்திருக்க?
நேற்று இதே சார் சனா ட்ரேடர்ஸ்க்காக நம்ம ரெடி பண்ணோம்.
எஸ், இதைத்தான் ரெடி பண்ணணும். பட் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஒரு சிலது மட்டும்தான் பிரிண்ட் ஆயிருக்கு. இதில் எல்லாமே பிரிண்ட் ஆகல பாரு. இந்த மாதிரி லீகல் அக்ரிமெண்ட் போடும்போது சைன் பண்றதுக்கு முன்னாடி டிராஃப்ட் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சு பார்த்துட்டு கொண்டு வர்றோம், புரியுதா?
சில நேரம் சிஸ்டத்தில் வேற எதுக்காவது உட்கார ஸ்டாஃபை பை மிஸ்டேக்கில் தப்பாக கூட டைப் பண்ணியிருப்பாங்க. நாம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் உன்னை நம்பி இது அவங்கக்கிட்ட காட்டியிருந்தா சிக்கலாக இருக்காதா? நல்ல வேலை, ஏதோ ஒரு டவுட்டில் நானும் திரும்பி வாங்கி பார்த்தேன். நீங்களே பாருங்க சார், பாருங்க
What nonsense! இந்த பிரிண்ட் அவுட்ல சைன் பண்ணி நாளைக்கு லீகல் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா கம்பெனிக்கு எவ்வளோ லாஸ் தெரியுமா? ஏதோ கடவுள் மாதிரி விவேக் சார் வந்து காப்பாத்திட்டாரு. வர வர கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம போச்சு. வேலையில கான்சென்ட்ரேஷன் இல்லை. இங்க பாரு, இன்னொரு தடவை இந்த மாதிரி நடந்தது நான் சிவியரா ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும். அவுட்.
சார். கூல் சார், நீங்கள் ஏன் டென்ஷனாக வரீங்க? Don't worry sir, செந்தில நான் சரி பண்ணுறேன் sir.
ம்
You don't worry about that. சரி சார், நான் போய் சனா ட்ரேடர்ஸுக்கு அனுப்ப வேண்டிய மெட்டீரியலை எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு செக் பண்ணுறேன் sir.
Okay.
Thank you sir.
என்னங்க எப்பவும் ஏழரைக்கெல்லாம் வந்துருவீங்க, இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, என்னாச்சு?
எப்போ ஆஃபீஸ் ஒரே மாதிரியா இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை.
ஆபீஸ்ல என்ன பிரச்சனை?
பொன்னி, வந்த உடனே ஆஃபீஸ் விஷயத்தை பேச வேணாம்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஆ, சரி பேசல, பிரச்சனைன்னு சொன்னீங்க அதான் கேட்டேன்.
டென்ஷனாக தான் இருந்தேன். இப்போ என் பொண்டாட்டியை பார்த்ததும் கூல் ஆயிட்டேன். எங்க பசங்கெல்லாம் இன்னும் வரலையா?
எப்போ உங்க பசங்க நீங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்திருக்காங்க.
சந்துருவுக்கு என்ன வேலை? அவன் வராமல் எங்கே போகிறான்?
அது சரி, பெரியவன் ஏதோ ஆபீஸ் வேலை அது இதுன்னு எப்பவுமே லேட்டா தான் வருவான். சின்னவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது ஊரை சுத்திட்டு கேட்டா சைக்கிளிங் போனேன் அங்க போனேன் இங்க போனேன்னு டெய்லி லேட்டா தான் வரான்.
ம் அவனுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்க. அவனை கண்டிப்போட வளர்த்துருக்கணும்.
அதெல்லாம் இல்ல, நான் நல்லா தான் வளர்க்குறேன்.
ம்
நீங்க போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க, நான் உங்களுக்கு ஒரு குட் News சொல்றேன்.
குட் நியூஸா?
ம், நீங்க போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, சாப்பிட்டுட்டே பேசலாம்.
என்ன குட் News? சொல்லு, என்ன குட் நியூஸ்னு சொல்லு.
ஆ, அட அதான் சாப்பிட்டுட்டே பேசலாம்னு சொல்றேன்ல, போங்க போங்க.
சொல்ல மாட்டியே நீ.
ஹாய் செல்ல குட்டிங்களா? ஆ உட்காருங்க சாப்பிடலாம்.
ஹாய்ப்பா. ஆ, நாங்க சாப்பிட்டோம்ப்பா.
நாங்க சாப்பிட்டோம்ப்பா.
ஆ சாப்பிட்டீங்களா?
ஆ, நான் ஒரு குட் News இருக்குன்னு சொன்னேன்ல,
ம்,
ம்
அத பசங்க அவங்க வாயாலே சொல்லுவாங்க. அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ ஆ என்ன குட் News?
அது வந்துப்பா, நான் கபடி விளையாடுறேன்னு சொன்னேன்ல, அதுல என் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எனக்கு ஒரு gift கொடுத்துருக்காங்க.
ஆ
அது என்னன்னு கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
என்ன ப்ரைஸு? சோப்பு டப்பா?
அப்பா
அது இல்லையா? அப்போ ஆ சில்வர் டம்ளர்.
ஷோ.
பா போட்டிப்பா.
அதெல்லாம் நீங்க படிக்கும்போது கொடுத்தது. இப்பெல்லாம் எங்க பீரியட்ல வேற லெவல்ல இருக்கும்.
என்ன கொடுத்தாங்கன்னு சொல்லு.
டன்டடாய்.
ஆ சூப்பராக இருக்கே கப்பு. இது அப்படியே ஷோகேஸில் வச்சிடலாம். ஆ
அப்பா சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க.
பாரா, வெரி குட் வெரி குட்.
தேங்க்ஸ்பா.
கலக்கிறியே நீ.
அப்பா, அவள ரொம்பலாம் பாராட்டாதீங்க. அவகிட்ட கேளுங்க, உங்களுக்கு இன்னொரு வெடிகுண்டு வச்சிருக்கா.
ஆ
அக்கா, உனக்கு எதுக்கு வேண்டாத வேலை, நீ பேசாம இரு.
ஐஷோ, அப்பாவும் பொண்ணும் ஏதோ பேசிக்கிறாங்க, அதுக்குள்ள எதுக்கு குண்டு அது இதுன்னு பயமுறுத்துற? அவளை பேச விடு.
ம்.
நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கும் போல் இருக்கே.
பெரிய விஷயம்லாம் இல்லப்பா, சின்ன விஷயம்தான். நான் கபடியில பெர்ஃபார்ம் பண்ணதை பார்த்து எனக்கு ரொம்ப ஸ்டாமினா இருக்குன்னு பிடி மிஸ் வந்து என்னை பாக்ஸிங்ல சேர்ந்துக்க சொன்னாங்க.
பாக்ஸிங்கா? அதெல்லாம் வேணாம்.
நான் சொன்னல அவ வெடிகுண்டு வச்சிருக்கான்னு, கேட்டீங்களா நீங்க?
அக்கா, நீ சும்மாவே இருக்க மாட்டியா?
ஏய் போடி.
என்னப்பா நீங்க எடுத்த உடனே நெகட்டிவா பேசுறீங்க?
இங்க பாருமா, நீ கபடிக்கு போறது எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா அதே வேணாம்னு சொல்லியிருப்பேன். வேற என்ன பாக்ஸிங் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க?
அப்பா, நான் பாக்ஸிங்ல பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ண முடியும் தான் என்ன செலக்ட் பண்ணிருக்காங்க. கபடியில இருபது பேர் இருக்காங்க, அதுல என்ன மட்டும்தான் செலக்ட் பண்ணிருக்காங்க. ஏன் தெரியுமா? நான் நல்லா
இங்க பாருமா, ஏதோ டேபிள் டென்னிஸு இல்லை கோகோ இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் பரவாயில்ல, பாக்ஸிங் எல்லாம் வேணாம்.
அப்பா, நீங்க சம்மதிப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் நான் ஃபார்ம்லாம் வாங்கிட்டு வந்தேன்ப்பா.
ம் அதுக்கெல்லாம் நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
என்னங்க, பொண்ணு ஆசையா கேக்குறால, சம்மதம்னு சொல்லுங்க.
என்ன பண்ணி சொல்கிற? பாக்ஸிங்னா முகத்தெல்லாம் அடிபடும். இவளுக்கு அடிபட்டா நம்மளால் தாங்கிக்க முடியுமா? அதுவும் பொம்பளை புள்ள வேற.
அப்பா, நான் அடி வாங்குவேன்னு ஏன் நினைக்கிறீங்க? நான் அடிப்பேன்னு நினைங்க.
ரெண்டுல எதுனாலும் ஒன்று தானே. இன்னொரு பொண்ணுக்கு அடிபட்டா கஷ்டம் இல்லையா? இங்கே பாரு, இந்த அடியெல்லாம் படாத மாதிரி ஏதாவது ஒரு கேம் இருந்தால் சொல்லு, அதில் ஜாயின் பண்ணு.
என்னது அடிபடாத விளையாட்டா? அப்படி ஏதாவது விளையாட்டு தேடணும்னா வீட்ல உட்காந்து பல்லாங்குழி தான் விளையாடணும். அடிபடாத விளையாட்டெல்லாம் விளையாடணும்னு நினைக்கிறது அந்த காலம். அடிபட்டாலும் வின் பண்ணிட்டு வரணும்னு நினைக்கிறது தான் இந்த காலம். இன்னைக்கு ஒலிம்பிக்ல எல்லா பொண்ணுங்களும் கோல்டு மெடல், சில்வர் மெடல்னு என்னென்னமோ பரிசெல்லாம் வாங்கிட்டு வராங்க. இப்ப கூட யாரோ ஒரு பொண்ணு இந்த குத்து சண்டையில கோல்டு மெடல் வாங்குச்சே, அந்த பொண்ணு பேர் என்னடி? அந்த மேரி கோமா கோமா.
மா கலக்குறீங்கம்மா. அவங்க பேரு மேரி கோம்மா.
ஆ ஆ அந்த கோம் தான்.
ம்
அந்த மேரி கோம் கோல்டு மெடல் வாங்குச்சுல, அதே மாதிரி நம்ம பொண்ணும் அழகா குத்து சண்டையில ஒலிம்பிக்ல போய் கோல்டு மெடல் வாங்கிட்டு வருவா. நீங்க சம்மதம் சொல்லுங்க.
சரி, ஒரு அப்பனா பொண்ணுக்கு அடிபடுமேன்னு பயந்தேன். நீங்கள் கரஸ்பாண்டன்ட், நீங்களே உத்தரவு கொடுத்ததுக்கப்புறம் நான் பிரின்ஸ்பால், நான் அதை செய்யாமல் இருக்க முடியுமா? செஞ்சிடலாம்.
ம்
இங்கே பாருமா, நீ நல்லா விளையாடணும், பெரிய லெவலுக்கு வரணும்.
ம்
உங்கள் அம்மா ஆசைப்பட்ட மாதிரி மெடல் எல்லாம் வாங்கணும்.
Thanks பா.
<laughs> ஆ
ஹே, உனக்கு அவ்ளோ சப்போர்ட் பண்ணிருக்கேன், எனக்கு ஒரு முத்தம் கொடுக்க மாட்டியா நீ?
நீ எல்லாத்தையும் கலைக்க தானே பார்த்த. உனக்கு முத்தெல்லாம் கிடையாது, முத்து தான்.
அப்பா பாருங்கப்பா, இப்பவே என்ன எப்படி அடிக்கிறான்னு. ஏய் நில்லுடி, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஏய் பாத்து.
நில்லு. ஏய்
ஆ என்னங்க, சந்துரு கூட உங்ககிட்ட ஏதோ கேட்கணும்னு சொன்னா.
ம் நாம சொல்கிற எதையும் அவர் கேட்க மாட்டார். ஆனால் அவர் சொல்கிறத நாம கேட்கணும். நான்லாம் கேட்க மாட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ, பையனை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, உடனே உம்முன்னு ஆயிரம் மூஞ்சி. இப்பயும் சொல்கிறேன், நீ தான் அவனை செல்லம் கொடுத்து கெடுத்துட்டு இருக்க.
சரி சரி, சாப்பிடுங்க. சந்துரு ஏதோ அகாடமியில சேரணுங்கிறான்.
என்ன பெரிய அகாடமி, வேலைக்கு போடானா போகாம வேண்டாத வேலைலாம் செஞ்சிட்டு இருக்கான்.
வேண்டாத வேலையா? ஏதோ இருபது முப்பது பேர் சேர்ந்து ஒரு டீமா அறுபது எழுபது கிலோமீட்டர் சைக்கிள்லயே போயிட்டு வருவாங்களாம்.
ஓ, லோக்கலில் சுற்றுனதெல்லாம் பத்தல, இப்போ ஈசிஆர் ஓஎம்ஆர்னு சுற்ற ஆரம்பிச்சிட்டாரு.
ம்
இதெல்லாம் ஒன்றும் தேடுற மாதிரி தெரியல எனக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க? வயசு பையன் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருப்பான். அவனுக்குன்னு பொறுப்பு வரும்போது எல்லாம் தானா சரியாயிடும். ம் சந்துரு, சந்துரு,
ஆ, இதோ வந்துட்டேம்மா.
அவன்கிட்ட
அம்மா
டேய், சைக்கிள் வேணும்னு கேட்டல்ல, அப்பா கிட்ட நீ அத பத்தி டீடைல் சொல்லு.
ஆ ஆ அப்பா, அது வந்து லாங் டிஸ்டன்ஸ் ஓட்டுற மாதிரியான சைக்கிள்ப்பா. அதோட ரேட்டு ஜஸ்ட் ஒன் லேக் தான் வரும்பா. அது மட்டும் இல்லை, நல்லா விசாரிச்சு பார்த்துட்டேன். சென்னையிலே the best cycle academy அதுதான். அது வந்து ஒன் இயருக்கு டுவெல் ஈவெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கப்பா. அதோட ஃபீஸும் ஒரு ஒன் லேக் தான் வரும்பா.
ஏண்டா டிகிரி முடிச்சிட்ட வந்து பிஸ்னஸை பாடுறானா, சின்ன புள்ள மாதிரி சைக்கிள் வாங்கி கொடுன்னு கேட்டுட்டு இருக்க.
அப்பா, பிஸ்னஸ்னாலே செம போருப்பா. எப்போ பார்த்தாலும் இந்த purchase, sales, profit, loss, turn over, balance sheet, எப்போ பார்த்தாலும் பணம் பணம் பணம்னு பணத்தை பற்றியே யோசிச்சு பைத்தியம் தான்ப்பா பிடிக்கும் மனுஷனுக்கு. Our life is just like a water bubble. So எப்பவுமே நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணுமே தவிர அதை போட்டு கொலாப்ஸ் பண்ணக்கூடாதுப்பா.
ஏண்டா ஏன் பேச மாட்ட? உனக்கு தான் சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு என்ன மாதிரி ஒரு அப்பன் இருக்கான்ல, அப்புறம் ஏன் பேச மாட்ட? உன் வயசுலாம் நான் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் தெரியுமா? நீ வெட்டியா வேதாந்தம் பேசிட்டு இருக்க.
ஏங்க
இங்க பாருங்கப்பா, உங்க காலம் வேற, எங்க காலம் வேற. நீங்களாம் ஹார்ட் ஒர்க் பண்ற டைப்பு, ஆனா நாங்களாம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ற டைப்பு.
ஏய், உக்காந்து தின்றவங்கன்னு சொல்ற, அதை நான் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு பில்டப் கொடுக்குறேன்.
ஏங்க பையனை போய் அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இங்க காசுக்கு குறைச்சலா என்ன? கொஞ்ச நாள் அவனும் சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே.
ம்
கல்யாணம் குழந்தை அது இதுன்னு வந்துருச்சுன்னா தானா பொறுப்பு வந்துட போகுது. ம்.
ம் சரி, பணம் பணம் சுத்தினா பைத்தியம் தான் பிடிக்குன்னு சொன்னான்ல, இப்போ எதுக்கு வந்து நிற்கிறான்? அந்த பணத்துக்கு தானே. சம்பாரிச்சா தானே பணம் வரும், சட்டியில இருந்தா தானே அகப்பையில் வரும். வெறும் கையில் முழம் போட முடியுமா?
அதான் நாலு தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சம்பாதிச்சிட்டிங்களே, அப்புறம் நான் என்ன சம்பாதிக்கிறது?
சந்துரு, நீ பேசுறது சரியில்லை. குந்தி தின்றால் குன்றும் அழியும்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க. உன் அண்ணன் ஏதோ அவன் பாட்டுக்கு படிச்சு ஐடில வேலைக்கு போயிட்டான். அப்பா பிசினஸ் அப்புறம் வேற யாரு பாத்துப்பாங்க? நீ தானே பாத்துக்கணும். தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயணும். ஆ, அப்பா பிசினஸ நீ எடுத்து பார்த்து நல்ல பேர் வாங்கினா எங்களுக்கும் பெருமை தானே.
எனக்கு பிஸ்னஸ்னாலே பிடிக்காதுமா. அதுலயும் இந்த துணி பிஸ்னஸ் இருக்கே. ஷூ. ஆமா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்றேன், அதை கேட்டுட்டு அப்பா கோச்சக்கூடாது.
டேய்
வேர்ல்டுலயே துணியை கிழிச்சிட்டு இருக்கிறவன் ரெண்டே பேர் தான். ஒருத்தன் பைத்தியக்காரன், இன்னொருத்தங்க துணி பிஸ்னஸ் பண்றவங்க.
ஷோ
நான் சொல்றது உண்மைதானே?
சந்துரு, என்னடா அப்பா கிட்ட நைஸா பேசி காரியத்தை சாதிப்பேன்னு பார்த்தா அவர் பண்ற பிசினஸையே கேலி பண்ணி மொத்தத்துல அவர் எப்படிடா பணத்தை கொடுப்பாரு?
அவன் நைஸாக பேசினாலும் நான் பணம் தரமாட்டேன்.
ம்.
அவனை மாதிரி வெட்டி பையலைனா எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்கு, வந்து டிஃபன் எடுத்து வை.
ம்.
அறிவு இருக்கா? அவரையே லூசுன்னு சொன்னா அவர் எப்படி பணம் கொடுப்பாரு? போச்சு, இனிமே உனக்கு சைக்கிளும் கிடையாது, உன் அகாடமி மறந்துரு.
ஆமா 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 என்னம்மா அம்மா அம்மா
போடா, உனக்கு போய் சப்போர்ட் பண்ண பாரு.
ஷோ.
இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுமா?
அம்மா போதும் போதும்.
பையன் பாவங்க, நீங்க காசு கொடுத்திருந்தா சந்தோஷமா வாங்கிட்டு போயிருப்பான். அவன் மூஞ்சே மாறி போச்சு.
ம் ஸ்போர்ட்ஸ் சைக்கிளு, அகாடமி ஃபீஸு, இதுக்கெல்லாம் குறைஞ்சது ரெண்டு லட்ச ரூபா ஆகும்.
ம், பரவாயில்லங்க, ஆனா ஆயிட்டு போட்டுமே. இப்ப ஏன்?
ம் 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 போதும் போதும். ஆ, மொபைலில் உன் பையன் அக்கௌண்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். அவன் அக்கௌண்ட்டை செக் பண்ண சொல்லு.
ஆ, நிஜமாவா?
யா, இது என் பையனுக்காக பண்ணல.
பின்ன? ம், பரவாயில்ல, உங்க பையனை விட்டு கொடுக்க மாட்டீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்.
நான் தான் சொன்னேன் இல்லை, நான் பண்ணது என் பையனுக்காக இல்லை,
ம் ம்
என் பொண்டாட்டிக்காக. அவ முகம் வாடிடக்கூடாதுன்றதுக்காக. ஹாப்பி தானே?
ம்.
நாகப்பன், உன் பையன் செந்திலுக்கு இப்போ என்ன வயசாகுது?
நம்ம சூர்யா தம்பியை விட எட்டு மாதம் சின்னவங்க ஐயா.
ரொம்ப நல்லா புத்திசாலியான பையன்.
ஐயா, அதெல்லாம் நீங்கள் கொடுத்த படிப்பில் வந்தது தாங்க.
ஹ, அட அதை விடுங்க நாகப்பன். என்னதான் நாம் படிக்க வச்சாலும் பசங்க படிக்கணும்ல. இன்னைக்கு அவன் புத்திசாலியாக இருக்கான்னா அது காரணம் அவனோட ஹார்ட் ஒர்க், அவனோட கான்சன்ட்ரேஷன். என்ன சில நேரத்தில் கொஞ்சம் ஆர்வ கோளாறாக இருப்பான். நேற்று அப்படி தான் ஆர்வ கோளாறாக ஒரு விஷயத்தை பண்ணி என்கிட்ட மாட்டிக்கிட்டான். நானும் நல்லா திட்டி விட்டேன். அவன் பக்கம் எந்த தப்பும் இல்லை, இருந்தாலும் அவன் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும்ல. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா கூட பல கோடி ரூபா மதிப்புள்ள ப்ராஜெக்டு கைவிட்டு போயிருக்கும். அதனால் நானும் கொஞ்சம் கோவப்பட்டேன்.
அவன் உங்ககிட்ட ஏதாவது சொன்னானா?
இல்லைங்கய்யா, கம்பெனி விஷயம் எதை பற்றியும் என்கிட்டயோ இல்லை பவுன்கிட்டயோ பேச மாட்டான். அப்படி தப்பு பண்ணால் அவனை நீங்கள் திட்டாமல் வேற யாரையா திட்ட போகிறாங்க? அவனை கண்டிக்கிற எல்லா உரிமையும் உங்களுக்கு உண்டுயா. நீங்கள் தாராளமாக திட்டுங்க.
ஆ, என்ன நாகப்பன், இந்த சூர்யாவும் சந்துருவும் தான். அவங்கள நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு நாகப்பன். ரெண்டு பேருமே என் பிஸ்னஸை பார்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. சூர்யா என்னதான் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தாலும் வீட்டு விஷயத்தில் கொஞ்சம் கூட பொறுப்பாக இருக்க மாட்டேங்கிறான். அவன் என்ன சம்பாதிக்கிறான், அதையெல்லாம் என்ன பண்ணுறான், எதுவுமே தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் கூட ஃபேமிலியோட அட்டாச்சாக இருக்கிறதில்ல நாகப்பன். சரி, அவன் தான் அப்படி இருக்கான், சந்துருவாவது தேர்வானான்னு பார்த்தா அவனும் எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல. ஊரில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் முதுகில் இழுத்து போட்டுக்கிறான். ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு கேட்டா, என் கண் எதிர்க்க அநியாயம் நடந்தா அதெல்லாம் பார்த்து நான் சும்மா இருக்க மாட்டேன், தட்டி கேட்பேன் அப்படின்னு சினிமாத்தனமாக வசனமெல்லாம் பேசிகிட்டு இருக்கான். சரிடா வா, கம்பெனிக்கு வா, வந்து ஏதாவது செஞ்சு உருப்பட பாருன்னா, இல்லை எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்கிறான். பிஸ்னஸ்னாலே பிடிக்காதுங்கிறான். சரி, எவ்வளோ நாளைக்குடா எப்படி இருப்ப, என்னதான் முடிவு பண்ணியிருக்க, ஏதாவது ஒரு வேலை செய்ய வேணாமா, என்ன ஐடியா வச்சிருக்கேன்னு கேட்டேன். வாழ்க்கை முழுக்க ஜாலியாக இருக்கணும், அதுதான் என்னோட வாழ்க்கை லட்சியங்கிறான். இவங்களெல்லாம் வச்சுட்டு நாம் என்ன பண்ணுறது? இன்னைக்கு கூட சைக்கிள் அகாடமியில் ஜாயின் பண்ணணும், அதுக்கு நல்லா காஸ்ட்லியான ஸ்போர்ட்ஸ் சைக்கிள் வேணும் அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டிட்டு சொல்லி தூது விட்டுருக்கான். சரி, அவன் மனசு சங்கடப்பட வேணாமேன்னு நானும் அதுக்கு ஓகே சொல்லிட்டேன். என்ன பண்ணுறது?
இந்த காலத்து பிள்ளைங்க அப்படிதான்யா இருக்கும். நீங்கள் கவலைப்படுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா. அது இல்லாமல் நம்ம சந்துரு தம்பி உண்மையிலே ரொம்ப தங்கமான பையங்கய்யா. டிரைவர் என்னையே அங்கிள் அங்கிள் மரியாதையாக கூப்பிடுவார்.
ம்
அந்த அளவுக்கு மரியாதை தெரிஞ்ச பையங்கய்யா.
ம் ஏதோ நீ சொல்கிற அதனால ஏற்றுக்கிறேன். சந்துரு கூட பரவாயில்ல, சூர்யாவை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அவன் வேலைக்கு போகிறானே தவிர, வருமானம் இருக்கே தவிர, அவன் நடவடிக்கையெல்லாம் எதுவுமே சரியில்லாத மாதிரியே இருக்கு. அவன் குடும்பத்தில் எந்த ஒட்டுதலும் இல்லாமே இருக்கான். சரி, அவன் என்கிட்ட தான் அப்படிலாம் இருக்கான்னு பார்த்தா மற்ற எல்லார்ட்டையுமே அப்படி தான் இருக்கான். ஏன், அவங்க அம்மாட்டியே அவன் அப்படி தான் இருக்கான். எனக்கு அவங்ககிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்கோன்னு உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கு நாகப்பன்.